ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் குரு பகவான் இருக்காரு. ஆனா மகர ராசியில குரு நீச்சமாயிடுவார். அந்த ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல இருப்பார். குருவுடைய பார்வை அந்த சனி பகவானுக்கு இருக்கிறனால, ராசி அதிபதிக்கு குரு பார்வை இருக்கிறனால எந்த காரியமும் பார்த்தா முடியாது அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் நிச்சயமாக முடியும். இறங்கினீங்கன்னா முடிச்சிடலாம். அப்போ இந்த காரியத்தில் நான் இறங்கினா எனக்கு சரியாக வருமானு இந்த வேவரிங் தாட்ஸ் கொஞ்சம் அப்பப்போ வந்து போகும். அதை முதல்ல ஒதுக்கிடணும். என்றைக்குமே மகர ராசிக்காரங்க தான் தன்னுடையதுங்கிற கொஞ்சம் சுயநலம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த சுயநலத்தை நல்லா பயன்படுத்திக்கணும். அப்போ இந்த காரியம் நம்மளால் முடியாது, இங்கே போனால் இது கிடைக்காது, அல்லது இந்த காரியத்தில் இறங்குற போது இவ்வளோ சிக்க, அதை பற்றியெல்லாம் யோசிக்காதீங்க. நான் அடித்தா மாங்காய் விழுந்து தான் தீரும், கல் எடுத்து அடித்தா மாங்காய் விழுந்து தான் தீரும். அந்த மாதிரி எண்ணத்தோடு நீங்கள் அந்த கல்லை குறிபார்த்து அடிக்கிற சாமர்த்தியம் எனக்கு இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த காரியத்தில் ஈடுபட்டீங்கன்னா என்னால் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக முடியத்தான் செய்யும். அது சொல்லுவாங்க, யானைக்கு வந்து தன்னோட பலம் தெரியாது, ஆனால் அதுக்கு கண் இத்தனோடு கண்ணாக இருக்கும். யானை நினச்சா சிங்கத்தையே துவசம் பண்ணிடும், ஆனால் யானைக்கு தன்னோட பலம் தெரியாதுங்கிற மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அவங்களோட பலம் தெரியாது. ஆனால் தெரிஞ்சு இறங்குனாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எந்த காரியம் இருந்தாலும் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கும். அதனால மகர ராசிக்காரங்க துணிஞ்சு எந்த காரியம் செய்யறதுனாலும் செய்யுங்க. வெளிநாடு போகிறதுக்கு நான் முயற்சி எடுக்கிறேன், வேலைக்கு நான் அப்ளிகேஷன்லாம் போட்டிருக்கிறேன்னா நிச்சயமாக வரும். நீங்கள் தவறமாக தைரியமாக இறங்குங்க. ஐயோ இங்கே போனால் அப்படி ஆயிருமோ, அதை பற்றியெல்லாம் கவலையே பட வேண்டாம். விசா கிடைக்குமா விசா கிடைக்காதா அதை பற்றி யோசிக்க வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். நேரடியாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக நடக்கும். மனைவியோடையும் அதே மாதிரி சுமூகமாக இருக்கிறதுக்கு பாருங்கள். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சுப செலவுகள் வந்தால் அதையெல்லாம் சமாளித்து ஈஸியாக கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஆக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஓரளவுக்கு மீடியமான மத்தியதரமான மாதம். இப்போ பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் எல்லாம் கேட்டீங்க. உங்களுடைய ராசியில உங்களோட ஜாதகத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது, நான் என்னோட ஃபியூச்சர் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டா கீழ்கண்ட நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விக்கெல்லாம் விடையை தெரிஞ்சுக்கோங்க.